நம்ம பாண்டிச்சேரியில் டிவிகேவோட பொதுக்கூட்டம் நடக்க போது அதுக்கு QR கோடுன்னு சொல்லக்கூடிய இந்த என்ட்ரி கார்டு எப்படி வாங்கணுன்றதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம பாண்டிச்சேரியோட law and order SSP mister Kalaivanan IPS sir மக்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த டிவிகேவோட பொதுக்கூட்டத்துக்கு மொத்தம் 5000 பேர் மட்டும் தான் அலோடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5000 பேர் கூட இந்த என்ட்ரி கார்டு கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதை விட முக்கியம், நீங்கள் பாண்டிச்சேரியை சார்ந்தவங்களா இருக்கணும், தமிழகத்தை சேர்ந்தவங்க யாரும் வரக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இவங்க தயவு செய்து இங்கே வராதீங்க. அண்ட் சேஃப்டி மெஷரை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்தில் டிவிகே தலைவர் விஜய் பேசுறதுக்கு எந்த ஒரு ஸ்டேஜும் போடல, ஒரு ஓப்பன் வேன்ல நின்று தான் பேச போறாரு. அவரோட ஸ்பீச் எக்ஸாக்டாக 45 மினிட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பாண்டிச்சேரியில் பிஜேபிலேருந்து மிஸ்டர் சுவாமிநாதன் அண்ட் ஏடிஎம்கேலேருந்து மிஸ்டர் அசனா இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க. இன்னும் பல தலைவர்கள் புதுச்சேரி டிவிகேல இணைய போகிறதா சொல்றாங்க. யார் யார் இணைய போறாங்க அப்படின்றத ஃபியூச்சரில் பார்ப்போம். எல்லாருக்குள்ளேயும் ஓட்டிட்டு இருக்க முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த பொதுக்கூட்டத்தில் டிவிகேவோட தலைவர் விஜய் யாரை வந்து தாக்கி பேச போறாரு அப்படின்றது தான். நம்ம பாண்டிச்சேரியை ரூல் பண்ணிட்டு இருக்கிறது என்ஆர் காங்கிரஸ் பிளஸ் பிஜேபி கவர்மெண்ட். நம்ம புதுச்சேரி சிஎம் என்ஆர்ஐயும் டிவிகேவுடைய தலைவர் விஜய் அவர்களும் ரொம்ப நெருக்கமானவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அவரை தாக்கி பேச போறாரா இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச போறாரா அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. ஃபைனலாக என்ன கேட்குறீங்கன்னு தெரியுது, இந்த QR கோடு எப்படி வாங்குறதுன்னு தானே. பாண்டிச்சேரியில் இருக்க TVK party members, அதாவது புதுச்சேரி தாவேக்கால இருக்க கட்சி நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த கார்டை இஷ்யூ பண்ணுறாங்க. ஒரு QR கோடுக்கு 2 பேர் வரலாம். அதனால் உங்ககிட்ட QR கோடு இருந்தால் மட்டும் இங்கே வாங்க, இல்லை அப்படின்னா டிவிகே தலைவர் விஜய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க டிவிலே பாருங்கள். அதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது.